பெரிய குழி, இது ஜம்போன்னு சொல்லுவோம். இது உடனே பணியாரம் வந்துடும். ரெடி டு யூஸ் தான் எல்லாமே. சின்ன உரலா இருக்கும், கை வலிக்காது, இடிய எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்கும், மரம் வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது சின்ன சைஸு, இது பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து வரும். ஃபினிஷிங் மட்டும் தான் ரெண்டுமே டிஃப்ரென்ஸ் ஆகும். மித்தபடி குக்கிங் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓஸு ஹீட் எதுவுமே ஏறாது, நல்ல குவாலிட்டியானது தான். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு இது அதே மாதிரி சேவனாலி. இந்த டென் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆனது வந்து அதிக கலர் வந்து அடுப்பு வச்சு குக் பண்ணிங்கன்னா இதே மாதிரி பிளாக் கலரில் மாறிடும். இது வந்து நீளம் பார்த்தீங்கன்னா இது வந்து சாணம் பிடிக்கவே தேவையில்ல, யூஸ் பண்ண. Hi friends, welcome to Sikkandar stores. இப்போ நியூ ப்ராடக்ட் நம்ம என்னென்ன ப்ராடக்ட் வச்சுருக்கோம், புதுசாக என்னென்ன காம்போ வந்திருக்கோம், நான் ஒன்று ஒன்றா டீட்டெயில்ஸ் எல்லாமே காமிக்கிறேன். இப்போ நம்ம என்னென்ன ப்ராடக்ட் வச்சுருக்கோம் ஓவரால் ஒன்று ஒன்றா நான் காமிக்கிறேன், அதை பாருங்கள். ஓவரால் வீடியோ எல்லாத்தையும் கவர் ஆகிற மாதிரி காமிக்கிறேன் பாருங்கள்.
Hi friends, welcome to my channel. இப்போது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அம்மன் சன்னதி கிட்ட இருக்கிற Sikkandar stores cast iron shop தான் பார்த்துட்ருக்கோம். இப்போது ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸையும் பாருங்கள், சூப்பர்பாக இருக்கும். எத்தனை கடை ஏறி இறங்கினீங்கனாலும் கேஸ்ட் அயன் பொறுத்த வரைக்கும் இந்த கடையில் கிடைக்கிற மாதிரி நல்ல தரமாகவும் சரியான விலையிலையும் வேறு எங்கேயும் வாங்க முடியாதுங்க. இந்த ப்ராடக்ட்ஸ் ஒவ்வொன்றோட விலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் சென்ட் பண்ணுங்கள். உடனே இந்த ப்ராடக்ட்ஸோட எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வந்துடும். ஆல்ரெடி ஃபுல் இந்த கேஸ்ட் அயன்ஸ் பற்றியெல்லாம் ஃபுல் டீட்டெயில்ஸோடு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி சூப்பர் ஆஃபரோட ரெண்டு காம்போ ஆஃபரும் போட்டிருக்காங்க, அதை பற்றியும் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போது மக்கள் வந்து எல்லாரும் கேஸ்ட் அயன் பற்றி தெரிஞ்சு கேஸ்ட் அயனில் சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயங்க. கேஸ்ட் அயன் வந்து இவங்ககிட்ட நம்பி வாங்கலாம், நம்பி நம்ம சமைக்கலாம். சின்ன சின்ன கத்தியிலேருந்து பெரிய பெரிய அரிவாள் மனை வரைக்கும் நம்ம உப்பு ஜாடி, புளி ஜாடி எல்லாமே இங்கே சூப்பர் சூப்பர் கலெக்ஷனில் இருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நியூ ப்ராடக்ட் நம்ம என்னென்ன வந்திருக்கு நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன், டீட்டெயில்ஸாக பாருங்கள். இப்போ வந்து இந்த புதுசாக அந்த ஹேண்டில் வச்ச தோசை தவா புதுசாக வந்திருக்கு. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா டென் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும். இது பாட்டம் வந்து ஃப்ளாட்டாக இருக்கும். இது வந்து இண்டக்ஷன், நார்மல் கேஸ் எல்லாத்துக்குமே சப்போர்ட் ஆகும். ஃபாரினுக்கு போகிறதா இருந்தாலும் காயில் ஸ்டவ், ஓடிஜி எல்லாத்துக்குமே சப்போர்ட் ஆகும். இது பார்த்துக்கோங்க, இப்போ புதுசாக வந்திருக்கு. இந்த ப்ளூ கலர் ஹேண்டில் வச்ச மாதிரி தோசை தவா காமிச்சிருப்போம். இப்போ ரேட் வந்து இப்போ இதை ரொம்ப குறைச்சிருக்கோம். இது ஆரம்பத்தில் த்ரீ தேர்ட்டி விற்றோம். இது இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஃபிஃப்டி தான் வரும். இது சைஸ் பார்த்தீங்கன்னா லெவல் இன்ச்சஸ் வரும். ஒன்லி டூ ஃபிஃப்டி இது. இது அதில் டுவெல் இன்ச்சு டுவெல் இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி கிட்ட விற்றோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இப்போ த்ரீ தேர்ட்டி தான்.
ஸ்டாண்டு காமிக்கிறேன். ஒரு ஃபோர் சைஸஸ் இப்போ புதுசாக வந்திருக்கு. இது வந்து மூணு பிளேட் உள்ளது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து டூ ஹண்ட்ரட் வரும். இது வந்து ஃபோர் பிளேட் உள்ளது டூ ஃபிஃப்டி வரும். இது வந்து ஃபைவ் பிளேட் உள்ளது த்ரீ ஹண்ட்ரட் வரும். இது சிக்ஸ் பிளேட் உள்ளது த்ரீ ஃபிஃப்டி வரும் ஸ்டாண்டு. அதே மாதிரி இது வந்து ரெண்டு சைஸஸ் வந்திருக்கு. த்ரீ பிளேட் உள்ளது பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஃபோர் பிளேட் உள்ளது பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி வரும். எல்லாமே நல்லா ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா இண்டாலியம்ல சேவனாலி. சேவனாலி தான் இந்த இடியப்பம் முறுக்கு அந்த மாதிரி போடுவாங்க. இது வந்து இடியப்பம் போடுறது. இது வந்து பிளேட் சேஞ்ச் பண்ண முடியாது, ஃபிக்ஸடாக தான் வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இது அதிலே பிளேட் சேஞ்ச் பண்ணுறது. இது அதே ரேட் தான் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இது வந்து இண்டாலியம் தான். இந்த மாதிரி ஃபைவ் பிளேட்ஸ் வரும். இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு. இது அதே மாதிரி சேவனாலி, இந்த இடியப்பம் அந்த மாதிரி புளிவாங்க. இது வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா thousand two fifty thousand three ஹண்ட்ரட்னா வெளியே விற்பாங்க. நம்மகிட்ட வந்து வெறும் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். பார்த்தீங்கன்னா நம்ம காம்போ சொல்லியிருப்போம். இந்த எல்லா ஐட்டமும் சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான் வரும். இது தனித்தனியாக செப்பரேட்டாக வாங்கினீங்கன்னு வைங்களேன் two thousand four fifty five hundred வரும். இப்போ இது மொத்தமாக காம்போ வாங்கும்போது த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு லெஸ் ஆகும். ஆ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நான் ஒரு ஒரு சைஸாக எல்லாமே சொல்லி எல்லாமே ஸ்மூத் ஃபினிஷிங் பண்ணி சீசனிங் பண்ணாதான் குவாலிட்டி வைஸ் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா லெவன் இன்ச்சஸ் வரும். இது வந்து ஏழு குழி பணியார சட்டி, இதுவும் பார்த்துக்கோங்க. இது வந்து எயிட் இன்ச்சஸ் வரும். ஸ்கில்லெட் பார்த்தீங்கன்னா இது எயிட் இன்ச்சஸ் தான். எல்லாமே ஸ்மூத் ஃபினிஷிங் பண்ணி கிரைண்டிங் பண்ணது தான். காம்போ வந்து வெறும் டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான். தமிழ்நாட்டுக்குள்ளே கொரியர் சார்ஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வரும்.
இந்த வேறு ஷாப்ல எல்லாம் இந்த இரும்பு ஐட்டம்லாம் ஃபஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டின்னு சொல்கிறாங்களே தம்பி, அது எப்படி, அது எந்த மாதிரி?
இப்போ இரும்பை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டின்னு அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. இப்போ லோயஸ்ட் மெட்டல் பார்த்தீங்கன்னா இரும்பு ஒன்று தான். இரும்பு கீழே எதுவுமே கிடையாது உங்களுக்கு. அவங்க அதிக லாபம் விற்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டின்னு சொல்லி விற்கிறாங்க. நீங்கள் பெரிய ஷோரூமில் போய் வாங்கினாலும் அதே அயனோட குவாலிட்டி இருக்க தான் போகுது. அதே சின்ன பெட்டி கடையில் வாங்கினாலும் அதே அயனோட குவாலிட்டி தான் இருக்க போகுது. மித்தபடி ஃபினிஷிங்கு, பொருளோட மாடல் அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் ஆகும் தவிர மித்தபடி குக்கிங் எல்லாமே ஒன்று தான். அதே மாதிரி சீசனிங் மட்டும் டிஃப்ரென்ஸ் ஆகும். கொஞ்சம் பேர் விலை அதிகமாக விற்கிறதுக்காக கெமிக்கல் அதிகமாக ஆட் பண்ணி பெயிண்ட் அந்த மாதிரி பண்ணி கூட அவங்க அதிகமாக சேல் பண்ணுறாங்க. நிறையா கஸ்டமர் சொல்கிறாங்க யூஸ் பண்ண போது எங்களுக்கு மெல்ட் ஆகுது, ஒரு மாதிரி யூஸ் பண்ணால் பிளாக் ஆகுது அப்படி நிறையா சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஆர்கானிக் தான்.
இப்போ எல்லாமே நேச்சுரலாக தான் இருக்கும். இப்போ நம்ம கடையில் வந்து நம்ம கஸ்டமர்கிட்ட சேல்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் வந்து எல்லா ப்ராடக்ட்டுமே புதுசாக வர ப்ராடக்ட் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கஸ்டமர்ஸ் வந்து டேரக்ட் சேல் பண்ணுறோம். எல்லாமே நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகாதான் நம்ம கஸ்டமர்கிட்ட வந்து சேல்ஸ் பண்ணுறோம். சரிங்களா? இப்போ இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஹேண்ட்மேடு. இது பார்க்க ஃபினிஷிங் வந்து சுமாராக தான் இருக்கும். இது வந்து ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப கம்மி தான். இதை இந்த மாதிரி ஃபினிஷிங்கை பார்த்து இது லோ குவாலிட்டி ஹை குவாலிட்டின்னு அப்படி டிசைட் பண்ணி அவங்களே முடிவு பண்ணி சொல்லிடுறாங்க. இது அப்படி கிடையாது. ஃபினிஷிங் மட்டும்தான் ரெண்டுமே டிஃப்ரென்ஸ் ஆகும். மித்தபடி குக்கிங் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரே பொருளோட குவாலிட்டி தான், ஒரே அயனு இதுதான் இருக்கும் உங்களுக்கு. மித்தபடி ஃபினிஷிங் மட்டும்தான் டிஃப்ரென்ஸு ஆகும். இதுவுமே நீங்கள் யூஸ் பண்ண பண்ண இதே ஃபினிஷிங் இதில் வந்துடும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி காம்போ மினி சீரிஸ் பார்த்துருப்பீங்க. இப்போ காம்போ வந்து கொஞ்சம் பிக் சைஸ் எல்லாமே ப்ராடக்ட் வருது எல்லாமே. இது எல்லாமே உள்ள கிரைண்டிங் பண்ணி ஸ்மூத் ஃபினிஷிங் பண்ணி சீசனிங் பண்ண ப்ராடக்ட் தான். இதோட காம்போ இது பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி வரும். இது தனித்தனியாக செப்பரேட் ஆகினீங்கன்னா three thousand four hundred rupees வரும். சைஸ் நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா டென் இன்ச்சஸ் வரும். இது டென் இன்ச்சஸ் தான் வரும். தோசை தவா வந்து டுவெல் இன்ச்சஸ் வரும். பணியாரக்கல் பார்த்தீங்கன்னா நைன் கேவிட்டி. தோசை கரண்டி ஒன்று வந்துடும். அதே மாதிரி சிலிக்கான் க்ளவுஸு, ஹீட் எதுவுமே ஏறாது, நல்ல குவாலிட்டியானது தான். அதுக்கு இதே மாதிரி சிலிக்கான் ரெண்டு இதுக்குமே காம்போக்கு வந்துடும். இது பார்த்துக்கோங்க. ஓவராலாக இந்த ப்ராடக்ட் காம்போ. இப்போ நம்மளோட கடையோட ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆனதுலேருந்து அதிகபட்ச ரேட் பார்த்தீங்கன்னா two thousand four hundred rupees வரைக்கும் தான் அதிகபட்ச ரேட்டே இருக்கும். அதுக்குள்ளே தான் எல்லா ப்ராடக்ட்டுமே இருக்கும். வர கஸ்டமர் வந்து ப்ராடக்ட் வாங்காட்டி கூட பரவாயில்ல, சும்மா வந்து ஒரு ரெசீட் மாதிரி வந்து பாருங்கள். அடுத்து நெக்ஸ்ட் டைம் கூட நீங்கள் வரப்போது கூட ஐடியா கிடைக்கும், என்னென்ன ப்ராடக்ட் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு வாங்க. இப்போ கேஸ் ஸ்டவ் கமர்ஷியல் யூஸுக்கு நிறையா கேட்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா அடுப்பு கஸ்டமைஸும் பண்ணி தருவோம், எவ்வளோ பெருசு வேணாலும் கேட்டாலும். இப்போ வந்து கடையில் வந்து நம்ம இவ்வளோ தான் வைக்க முடியும், இதுக்கு மேலே நம்ம பெருசு வைக்க முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சைஸு இது பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து வரும். இது வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இது வந்து பன்னெண்டுக்கு பன்னெண்டு, இது வந்து ஆயிரத்தி நானூறுரூபா வரும். எல்லாமே இப்போ ஆங்கிள் எல்லாமே நல்லா கனத்த ஆங்கிளாக போட்டிருப்போம். பர்னர் எல்லாமே கம்பெனி பர்னர் இருக்கும், எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பதினாலுக்கு பதினாலு, இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். எல்லாமே நல்லா வெயிட்டாக இருக்கும். இது இது அதிலே டபுள் பன்னெண்டுக்கு பன்னெண்டு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வரும். இதுவும் அதே ஹெவி பாட்டம் தான், அதே பர்னர் வந்து நல்லா குவாலிட்டியான கம்பெனி ஐட்டம் நம்ம போட்டிருப்போம். அதிலே கீழே உள்ளது பதினாலுக்கு பதினாலு வரும். இது வந்து மூணு முந்நூறு வரும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா முறுக்கு ஒரு இடிய பொருள் நிறைய கஸ்டமர் கேட்குறாங்க. நார்மல் இருக்குது, இந்த மாதிரி ஹை குவாலிட்டியான பொருள் இருக்குது. இது வந்து நார்மல், இது எல்லா கடையிலுமே கிடைக்கும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் தேர்ட்டி தான் வரும். அதே மாதிரி இடியப்பம் முறுக்கு எல்லாமே இருக்குது.
இது அதுலேயே கொஞ்சம் ஹை குவாலிட்டியானது. இது வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். உள்ள கப்பு வச்சுருப்பாங்க. உரல் வந்து ஒரு சின்ன உரலாக இருக்கும், கை வலிக்காது. இடிய இடியப்ப கடை நிறைய பெரிய ஹோட்டலுக்குலாம் நிறையா வாங்குறாங்க. பிளேட் எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். சுற்றி நெருக்கி ஆணி அடிச்சிருப்பாங்க உங்களுக்கு. நீங்கள் வீடியோவில் பார்க்கறனால எதுவும் தெரியாது. டேரெக்டாக கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் ப்ராடக்ட்டோட என்னென்ன குவாலிட்டி இருக்குது, என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, அப்போ தான் தெரியும் உங்களுக்கு. இது அதே இடியப்பம், இது அதே த்ரீ ஃபிஃப்டி தான் உங்களுக்கு. இது அதே மாதிரி தான் பிளேட் எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து ஒரு ரெண்டு வருஷம் உழைக்குதான், இது ஒரு அஞ்சு டு ஆறு வருஷம் நல்லா உழைக்கும் உங்களுக்கு. மரம் நல்லா குவாலிட்டியாக இருக்கும், குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நிறையா இருக்குது உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பனியார் சட்டி வந்து உள்ள ஸ்மூத் ஃபினிஷிங் பண்ண மாதிரி நிறையா கஸ்டமர் கேட்குறாங்க. இப்போ வந்து நம்ம ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கோம், ஒன்று ஒன்றா பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா செவன் கேவிட்டி வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபைவ் ஃபிஃப்டி தான். இதுவும் இண்டக்ஷன் எல்லாத்துலேயும் வச்சுக்கலாம். இது அதிலே நைனு, இது வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி வரும் உங்களுக்கு. இது அதிலே டுவெல்லு, இது டுவெல் வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். அதிலே ஒம்பது குழியில் பெரிய குழி, இது ஜம்போன்னு சொல்லுவோம். இது அதே மாதிரி ஸ்மூத் ஃபினிஷிங் பண்ணி சீசனிங் பண்ணது தான். இது ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் செவன் ஃபிஃப்டி தான் வரும். ரெடி டு யூஸ் தான். சில கஸ்டமர் கேட்குறாங்க, வாஷ் பண்ணிட்டு உடனே யூஸ் பண்ணுறோம், பிளாக் ஆகுறதுன்னு சொல்கிறாங்க. அவங்க சரியாக வாஷ் பண்ணாதனால அந்த மாதிரி வருது. இதை வந்து சீசனிங் பண்ணி ஓவனில் வச்சு இது பண்ணோம், இது லைட்டாக பிளாக் கலரில் வரதான் செய்யும். சீசன் ஆயில் தான். நீங்கள் நல்லா அழுப்பாக வாஷ் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றி ஆனியனை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா அழுக்கு ஃபுல்லாக எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் உடனே நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சா போனோடனே உடனே பணியாரம் வந்துடும். ரெடி டு யூஸ் தான் எல்லாமே. பார்த்தீங்கன்னா ஹோட்டல் பர்பஸுக்கு நிறையா பணியார் செடி கேட்குறாங்க, ஹோட்டல் வைக்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா ஏழு குழியிலேருந்து நூறு குழி வரைக்கும் ஸ்டாக் இருக்குது. இந்த மாதிரி வரும். கிலோ வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். உங்களுக்கு வெயிட்டுக்கு தகுந்தாப்புல ரேட் மாறும். இது வந்து பதினாலு குழி வரும். இந்த மாதிரி இருக்குது. இருபத்தொரு குழி இந்த மாதிரி இருக்குது. இதுனா முப்பது குழி வரும். சரி முப்பத்தி ஏழு, சாரி முப்பத்தி ஏழு குழி. இது நூறு குழி வரைக்கும் வச்சுருக்கோம். நூறு குழி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வரும். எல்லாமே ஸ்டாக் எப்பயுமே ரெடியாக வச்சுருப்போம். வேணா சொல்லுங்கள், கொரியர் வேணால் கொரியரில் போட்டுடலாம், டிரான்ஸ்போர்ட் வேணால் டிரான்ஸ்போர்ட்லேயே நம்ம போட்டு விட்ருவோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஜிலேபி கடாய். இது சைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் இன்ச்சஸ்லேருந்து நாற்பது இன்ச் வரைக்கும் ஸ்டாக் இருக்குது எப்பயுமே. இது வந்து ரேட் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து நூற்றி இருபது ரூபா வரும். வெயிட்டை பொறுத்து உங்களுக்கு ரேட் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகும். ஜிலேபி கடாய் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கடாய் வச்சுருக்கோம். குழியால் வடைச்சட்டி எயிட் இன்ச்சஸ்லேருந்து நாற்பது இன்ச் வரைக்கும் ஸ்டாக் இருக்குது. எது வேணாலும் சொல்லுங்கள், நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் போகிறதால நம்ம போட்டு விட்டுறலாம். ஆல் ஓவர் இந்தியா நம்ம கொரியர் கொரியர் டிரான்ஸ்போர்ட் நம்ம போட்டுட்டு தான் இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அருவாமனை வந்து நிறையா மாடல் வந்திருக்கு. ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் பாருங்கள். இதுனா நைன்ட்டி ருபீஸ் தான் வரும். இதில் அதே பட்டு அருவாமனை, இது நைன்ட்டி தான் வரும். இது ஒன் டென் வரும். இது இது அதிலே கொஞ்சம் நல்லா ஹை குவாலிட்டியானது. பிளேடு வந்து உருக்கு நல்லா ஷார்ப்பாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி தான் வரும். பீகாக் மாடலில் வரும். வுட்டு நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து சாணம் பிடிக்கவே தேவையில்ல. யூஸ் பண்ண போனால் ஷார்ப் அப்படியே நிற்கும் உங்களுக்கு. டூ ஃபிஃப்டி தான் இது. அதிலே கொஞ்சம் ஸ்பெஷலு. இது பட்டையாக வரும். இது எயிட் இன்ச்சஸ் வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வரும். இதுவும் உருக்கு தான் பிளேடு வந்து. இது அதிலே பெருசு. இது டூ தேர்ட்டி வரும் உங்களுக்கு. டென் இன்ச் வரும். அதே உருக்கு பிளேடு தான், நல்லா ஷார்ப்பாக இருக்கும். இப்போ இண்டாலியம் கடாய் நிறையா கஸ்டமர் கேட்குறாங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் இன்ச்சஸ்லேருந்து ஒரு பதினாறு இன்ச் வரைக்கும் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. இது வந்து எயிட் இன்ச்சஸ் வரும், நைன் இன்ச்சு, இது டென் இன்ச்சஸ் வரும், லெவல் இன்ச், இது டுவெல் இன்ச்சு, இது வந்து தேர்ட்டீன் இன்ச்சஸ்ஸு, இது ஃபோர்டீன் இன்ச்சஸ்ஸு, இது fifteen inches, sixteen inches stock வர வேண்டியது இருக்குது. அது வேணால் நம்ம கொடுத்துடலாம். ஆல் ஓவர் இந்தியா நம்ம கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கோம். மித்தபடி எது ப்ராடக்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற ஆசை பண்ணுறாருந்தா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணாலே போதும். நம்ம கடையோட கேட்லாக் லிங்க் அதிலே வந்துடும். நம்ம என்னென்ன ப்ராடக்ட் வச்சுருக்கோம், என்னென்ன சைஸு, என்னென்ன ரேட்டு எல்லாமே விலாவரியாக டீட்டெயில்ஸாக நம்ம அதிலே சொல்லிடுவோம் உங்களுக்கு. இப்போ தோசை தவா இப்போ இந்த மூணு சைஸ் வந்திருக்கு. நான் ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுத்து காமிச்சேன்னா உங்களுக்கு சைஸ் என்னன்னு தெரியாது. அதான் ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு காமிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா லெவல் இன்ச்சஸ் வரும். இது அதே மாதிரி ஸ்மூத் ஃபினிஷிங் பண்ணி சீசனிங் பண்ணது. இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இது டுவெல் இன்ச்சு வரும், சிக்ஸ் ஃபிஃப்டி வரும். இது இது வந்து தேர்ட்டின் இன்ச்சஸ்ஸு செவன் செவன்ட்டி வரும். தோசை எல்லாமே நல்லா கிறிஸ்பியாக நல்லா ரோஸ்ட் மாதிரி வரும். இது வெயிட் பார்த்தீங்கன்னா நாலு கிலோ வரும். தேர்ட்டின் இன்ச்சஸ்ஸு. டுவெல் இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா மூணு கிலோ வரும். லெவல் இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் மூணு அந்த மாதிரி அந்த வெயிட்லேயே வரும் உங்களுக்கு. இந்த மூணு சைஸஸ் இருக்குது பாருங்கள். கேஸ்ட் அயன் எல்லாமே. இப்போ இந்த மினி ஊத்தப்பம் இப்போ மூணு உள்ளது இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இது அதே மாதிரி ஸ்மூத் ஃபினிஷிங் பண்ணி சீசனிங் பண்ணால் தான் இதுவும் இண்டக்ஷன் சப்போர்ட் ஆகும். பின்னாடி வந்து கொஞ்சம் நல்லா மாடலாக ஹேண்டியாக இருக்கும் உங்களுக்கு. இது கிரானைட்லேயே இப்போ பூரி பழம் இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ரேட் பார்த்தீங்கன்னா நம்பவே மாட்டீங்க, வெறும் ஒன் எயிட்டி ருபீஸ் தான் இது.
ம் கிரானைட் கல் இல்லை, உங்களுக்கு வெயிட்டாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா Teak Wood series. இப்போ நம்ம என்னென்ன ப்ராடக்ட் வச்சுருக்கோம் Teak Woodல, அதை ஒன்று ஒன்றா காமிக்கிறத பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா Teak Woodல இந்த மாதிரி சாப்பிங் போர்டு வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் டூ எயிட்டி தான் வரும். இது என்ன சைஸுன்னு உங்களுக்கு மெஷர்மெண்ட் பண்ணி காமிச்சிடறேன். இது வந்து நீளம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இன்ச்சஸ் இருக்குது நீளம் வந்து. அகலம் பார்த்தீங்கன்னா டென் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் இருக்குது. நீளம் வந்து ஃபிஃப்டீன் இன்ச்சஸ், அகலம் வந்து டென் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் இருக்குது. இது Teak Wood தான். இது வந்து பேக் மாடலில் வரும். இது அதே மாதிரி சைஸ் அளவு வச்சு காமிக்கிறேன். இது அகலம் பார்த்தீங்கன்னா டென் இன்ச்சஸ் வரும். நீளம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இன்ச்சஸ் வரும். கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே சைஸ் தான். Teak Woodல இப்போ பல்லாங்குழி இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஹேண்ட்மேடு தான், மிஷின் மேடுக்கு வேலையே இல்லை. எல்லாமே ஒன்று ஒன்றா செதுக்கி நம்ம பண்ணுறது. இது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இது வந்து ரொம்ப கீழே குனிஞ்சு விளையாடுற மாதிரி இருக்காது, முதுகு வலிக்கிற சொல்கிறனால கொஞ்சம் நிமிர்ந்தே நம்ம விளையாண்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டாண்ட் டைப்பில் வரும். இது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்கும், மரம் வெயிட்டாக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறனால எதுவுமே தெரியாது. டேரெக்டாக நீங்கள் எதாக இருந்தாலும் ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் பொருளோட குவாலிட்டி என்ன இது இருக்குது, என்ன ஃபினிஷிங் இருக்குது, அப்போ தான் உங்களுக்கு விலாவரியாக தெரியும். இப்போ டீ குட்லேயே அஞ்சரை பெட்டி பழைய வீடியோலாம் காமிச்சிருப்போம். அது திருப்பி ஒருக்கா நான் காமிக்கிறேன் நம்ம டீ குட்டில் என்னென்ன ப்ராடக்ட் வச்சிருக்குன்னு சொல்கிறதுனால. இது வந்து நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் உங்களுக்கு. இது அதே பழைய மாடல் தான். டீ குட்லேயே மர துடுப்பு, இது ஒரு நாலு சைஸஸில் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் வரும், ஸ்மால் சைஸ் இது. அதுக்கடுத்த சைஸ் வந்து எயிட்டி ருபீஸ் வரும். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா நைன்ட்டி வரும். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். எல்லாமே டீ குட்டு அப்படியே நல்லா ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும் எல்லாமே. இந்த மாதிரி சாதா பல்லாங்குழி வேணாலும் அது இருக்குது, அதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்மூத் ஃபினிஷிங் பண்ண ஸ்கில்லெட்டு இப்போ பிக் சைஸ் வந்திருக்கு. நான் இப்போ நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன், அதை பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா டென் இன்ச்சஸ் வரும். இதே உள்ள கிரைண்டிங் பண்ணி சீசனிங் பண்ணது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும். ஓவன்லேயே வச்சுக்கலாம் நீங்கள். இது அதில் ஹேண்டில் வச்ச மாதிரி. இது அதே சேம் ஃபினிஷிங் தான், செவன் ஹண்ட்ரட். இது அதே சேம் ரேட்டு தான். இப்போ புதுசாக இப்போ இந்த ரெண்டு ப்ராடக்ட் இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். சும்மா அது சாம்பிள் பீஸ் தான். இது சைஸ் பார்த்தீங்கன்னா நைன் இன்ச்சஸ் வரும். இது வந்து டுவெல் இன்ச்சஸ் வரும். ரெண்டுமே ஓ ஓவனில் வைக்கிற மாடல் தான். இது வந்து கோல்டன் ஃபினிஷிங்கு, இது வந்து பிளாக் ஃபினிஷிங்கு. இது கோல்டன் ஃபினிஷிங்னா என்ன, பிளாக் ஃபினிஷிங்னா என்னன்னு கேட்குறாங்க. இப்போ கோல்டன் ஃபினிஷிங்னா ஓ ரெண்டுமே ஓவனில் வைக்கிறது தான். இது வந்து கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்துரும், அதனால இது வந்து கோல்டன் கலரில் இருக்குது. இது கொஞ்சம் லேட்டாக எடுக்கிறனால இது வந்து பிளாக் கலரில் இருக்குது. மித்தபடி எல்லாமே டிஃப்ரென்ஸ் தான். இப்போ இந்த கோல்டன் கலர் வந்து அடுப்பு வச்சு குக் பண்ணிங்கன்னா இதே மாதிரி பிளாக் கலரில் மாறிடும்.
மித்தபடி குக்கிங் எல்லாமே சேம் தான். ரஃப்பாக இருக்கிறதுலே அதே மாதிரி தான் இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கிறதுலே அதே மாதிரி தான் இருக்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு நம்ம நியூ ப்ராடக்ட்டு இப்போ புதுசாக என்னென்ன காம்போ வந்திருக்கு நம்ம எல்லாமே டீட்டெயில்ஸாக ஒன்று ஒன்றா நம்ம சொல்லிட்டோம். ஒன்று சில ஐட்டம்ஸ் நிறைய புது ஐட்டம்ஸ் வந்திருக்கு. நம்ம டீட்டெயில்ஸாக லாங்காக நம்ம வீடியோ போட முடியாது, பார்க்குறவங்களுக்கு வந்து கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். எதாக இருந்தாலும் ஷாப்புக்கு வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் அப்படி எது ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற ஆசைப்படுறதா இருந்தால், வெளியூர்லேருந்து ஆசைப்படுறதா இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய்ன்னு மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம கடையோட கேட்லாக் லிங்க் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். என்னென்ன ப்ராடக்ட் வச்சுருக்கோம், என்னென்ன சைஸு, என்ன ஃபினிஷிங்கு, ரஃபாக ஸ்மூத்தாக அயனா கேஷ்னா எல்லாமே டீட்டெயில்ஸாக எல்லா விலாவரியாக நம்ம அதிலே சொல்லிடுவோம். சரிங்களா?